படம் நீங்கள் பார்த்த எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் அந்த மாமாவும் பொண்ணை கூட பாட்டுக்கு முன்னாடி அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்குல்ல, அந்த பணம் கேட்ட உடனே ஒரு சவால் சீன் ஒன்று இருக்கும். அந்த சவால் சீனில் ரஜினி தான் முதல் பேசுகிறதா கதை எழுதியிருக்காங்க. ஆனால் ரஜினி சொன்னாரா, இல்லை சார், இந்த இடத்துல எங்கள் அம்மா இதை பேசினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு டயலாகை ஷிஃப்ட் பண்ணி அந்த படத்தில் சவால், என் பையன் கொண்டு வந்து கொடுப்பான்டா ஐம்பதாயிரம், அவன் பொண்ணை கட்டிக்குவானுங்க சவாலை யார் விடுவாங்கன்னா ரஜினியுடைய அம்மா கேரக்டர் விடுவாங்க. அந்த அளவுக்கு திரைப்படத்தில் அம்மா கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ரஜினியுடைய சுய வாழ்க்கையில் அம்மா இல்லைங்கிறதான் மிகப்பெரிய சோகம். அவருடைய ஏழு வயதிலேயே உங்கள் அம்மாவான ராம்பாய் அவர்கள் இறந்துட்டாங்க. அவங்க அம்மா இறந்தப்போ ஒரு ரொம்ப சின்ன பையன், ரொம்ப விளையாட்டான பையன், பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்டோட சைக்கிளை வாங்கிட்டு தெரு தெருவா சுத்த போயிட்டாரு. அப்புறம் அண்ணன் சத்யநாராயணா தேடி போய் கூட்டிட்டு வந்து அம்மா இறந்துட்டாங்களான்னு கட்டி பிடிச்சி அழுதப்ப கூட அவருக்கு அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல, ஏன் அழுகுறாங்கன்னு அவருக்கு புரியல. அம்மாவுடைய சடலத்து மேல இருந்த ரோஜாப்பூ மாலையிலேருந்து ஒரு ரோஜாவை பறித்து சட்டையில மாட்டிக்கிட்டு நேரு மாதிரி அப்படி அழகாக பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாராம். அந்த அளவுக்கு தான் அவருக்கு அம்மாவை பற்றினா அப்போது இருந்த விஷயம். ஆனால் அதற்கு பின்னாடி ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் அம்மா இல்லைங்கிற சோகம் அவர்கிட்ட இருந்துச்சு. அதனால நிறைய படங்களில் அம்மாவை உயர்த்தி பேசக்கூடிய பாடல்களும் டயலாக்களும் வச்சுட்டே இருந்தார். ரொம்ப முக்கியமாக அருணாச்சலம் திரைப்படத்தில் தாயோட ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, தனித்தனியாக கோயில்களும் அலைவதும் எதற்கு,
அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து.
அப்படிப்பட்ட அம்மா பாட்டெல்லாம் பேசிட்டு இருக்க நேரத்தில் ரஜினியுடைய மிக முக்கியமான அம்மா பாட்டுனா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே மன்னன் திரைப்படத்தில். இந்த பாட்டு திருச்சியில் ஒரு ஐயப்பன் கோயிலில், தமிழகம் முழுக்க இல்லைங்க, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கோயில்களில் அம்மாவுக்கு சன்னதி இருக்கக்கூடிய ஒரே கோயில் இந்த திருச்சி ஐயப்பன் டெம்பிள் தான். அங்கே நீங்கள் போனீங்கன்னா அந்த அம்மா சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன டேப் ரெக்கார்டு, ஒரு சின்ன சுவிட்ச் இருக்கும். சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா இந்த அம்மா என்று அழைக்காத பாட்டு பாடும் ஜேசுதாசுடைய குரலில்.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே.
இப்படி அம்மாவை உயர்த்தி பிடிச்ச அந்த வரிகளை, வாலி எழுதின வரிகளை கோயிலில் வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு இல்லைங்களா? இப்படிப்பட்ட அந்த மன்னன் படம் பற்றி தான் நம்மளுடைய ஒன்பதாவது தகவல்.